Welcome to FirstClass TUITION CENTRE. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கிளாஸில் நம்ம பார்க்க இருக்கிறது +2 பொதுத்தமிழ், அதோட பார்ட் ஏ 1 மார்க். இது வரைக்கும் நடந்த 9 பப்ளிக் எக்ஸாம் நடந்திருக்கு. மார்ச் 2020லேருந்து இப்போ கடைசியாக நடந்த ஜூன் 2024 சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் வரைக்கும் 9 எக்ஸாம்லோட பார்ட் ஏ, அதாவது 14 1 மார்க்கு புக்கு ஃபுல்லாக, அதாவது இந்த 9 பப்ளிக் எக்ஸாமில் நடந்த கொஷின் பேப்பரோட கீ ஆன்சர் பார்க்க போகிறோம். மெயினாக உங்களுக்கு ரிப்பீட்டட் தான் நிறைய வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு எக்ஸாமும் நெருங்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கிளாஸ் வந்து தவறாமல் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அரசு தேர்வு வினாத்தாள் மார்ச் 2020. இதில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்ட் ஏ பகுதி 1ல் 14 1 மார்க் +2 ஓடுது. சிற்பி பாலசுப்ரமணியத்தின் இளந்தமிழே பாடல் இடம்பெற்ற நூல். சிற்பி பாலசுப்ரமணியத்தின் இளந்தமிழே பாடல் இடம்பெற்ற நூல் வந்து நிலவுப்பூ. ஆப்ஷன் பியில் இருக்கும் நிலவுப்பூ. அடுத்தது காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை, இத்தொடரில் கலன் என்ற சொல்லின் பொருள். காவினம் கலனே சுருக்கின கலப்பை, இதோட கலன் என்ன இந்த தொடரில் கலன் என்னும் சொல்லின் பொருள் பார்க்குறப்ப உங்களுக்கு கலன் அப்படிங்கிறது இசைக்கருவி. கலனுங்கிறது என்னது? இசைக்கருவி. அடுத்தது மாதவி பெற்ற பட்டம். மாதவி பெற்ற பட்டம், இந்த 4 ஆப்ஷனில் மாதவி என்ன பட்டம்? தலைக்கோலி. மாதவி வந்து என்ன பட்டம்? தலைக்கோலி. அடுத்தது புயலுக்கு பெயர் வைக்கும் கூட்டமைப்பு நாடுகள். புயலுக்கு பெயர் வைக்கும் கூட்டமைப்பு நாடுகள் மொத்தம் வந்து 8 நாடுகள். எத்தனை? 8 நாடுகள். தானா சர்க்குணரின் உரையை கேட்டு தூண்டப்பெற்ற மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய நூல். தானா சர்க்குணரின் உரையை கேட்டு தூண்டப்பெற்று மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய நூல் பார்க்குறப்ப உங்களுக்கு கிறிஸ்துவமும் தமிழும். கிறிஸ்துவமும் தமிழும். அடுத்தது ராமலிங்க அடிகள் இயற்றிய நூல். 4 ஆப்ஷனில் ராமலிங்க அடிகள் இயற்றிய நூல் வந்து திருவருட்பா. அடுத்தது காய் நெல் இச்சொல்லுக்கான இலக்கண குறிப்பு. காய் நெல் இது வந்து வினைத்தொகை. காய் நெல், காய்கின்ற நெல், காயும் நெல், 3 காலத்தையும் குறிக்குது. அதனால் அது வினைத்தொகை. முதல் கல் என்னும் சிறுகதையின் ஆசிரியர். முதல் கல் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் வந்து உத்தம சோழன். உத்தம சோழன். அடுத்தது பிழையற்ற தொடரை கண்டறிக. பிழையற்ற தொடர் கொடுத்துருக்கிற நாளில் பிழையற்றது எதுன்னு பார்க்குறப்போ உங்களுக்கு சென்னையிலேருந்து நேற்று வந்தான், அதுதான் பிழை இல்லாமல் கரெக்டாக இருக்குது, பிழையற்ற தொடர். கோவலன் மதுரைக்கு சென்றது, அது எப்படி சென்றதுன்னு வருமா? கோவலன் தவறு. பறவைகள் நெல்மணிகளை வேகமாக கொத்தி தின்றது, அதுவும் தவறு. குதிரையும் யானையும் வேகமாக ஓடியது தவறு. ஸோ இதில் பிழையற்ற தொடர், சரியான தொடர் அப்படிங்கிறது சென்னையிலிருந்து நேற்று வந்தான்.
அடுத்தது சுரதா நடத்திய கவிதை இதழ். சுரதா நடத்திய கவிதை இதழ் வந்து காவியம். அடுத்தது பொய்யாவனம். பொய்யாவனம் இலக்கண குறிப்பு தருக. பொய்யாவனம், அழுக்காருடையான், தீதிலா நெறி, ஒன்றா புகழ், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்தது அருங்கானம் புணர்ச்சி விதி தருக. அருங்கானம் புணர்ச்சி விதி. இந்த அருங்கானம்ங்கிறது ஈறுபோதல் இனமிகல். ஈறுபோதல் இனமிகல். மறைத்து சொல்லவும் மிகுத்து சொல்லவும் அழுத்தி சொல்லவும் பயன்படும் இலக்கிய உக்தி எது? மறைத்து சொல்லவும் மிகுத்து சொல்லவும் அழுத்தி சொல்லவும் பயன்படும் இலக்கிய உக்தி வந்து குறியீடு. எது? குறியீடு. காப்பியம் எத்தனை வகைப்படும்? காப்பியம் வந்து 2 வகைப்படும். செப்டம்பர் 20 நரம்புகளுக்குள் வீணை மீட்டி கொண்டிருக்கிறது என ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது மழைத்துளிகள். நரம்புகளுக்குள் வீணை மீட்டி கொண்டிருக்கிறதுன்னு ஐயப்ப மாதவன் எதை குறிப்பிடுகிறார்? மழைத்துளிகள். இது வந்து நிறைய தடவை ரிப்பீட் ஆயிருக்கு. அடுத்த கொஷின், உவா உர வந்து கூடும் உடுபதி இரவி ஒத்தார் யார் யார்? இந்த கொஷினும் ரிப்பீட்டட் நிறைய டைம் வந்திருக்கு. உவா உர வந்து கூடும் உடுபதி இரவி ஒத்தார் யார் யார் அப்படின்னா ராமன், சுக்ரீவன். அடுத்தது படத்திற்கு பொருத்தமான திருக்குறளை கண்டறிக. இந்த படத்திற்கு பொருத்தமான திருக்குறள் இந்த தேரை பற்றின கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் அப்படியே படிக்கிறப்போ, உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து, தேரை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்தது சங்க காலத்தில் கண சமூகத்துக்கு தலைமையேற்றவர். சங்க காலத்தில் கண சமூகத்துக்கு தலைமையேற்றவர் வந்து தாயே. அடுத்தது கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் பல பகுதிகளிலிருந்து நெசவாளர்கள் சென்னை நோக்கி வந்தனர். கூற்று. காரணம் வந்து கிழக்கிந்திய நிறுவனத்தின் வணிகம் துணி சார்ந்ததாகவே இருந்தது. இதோடைய ஆன்சர் உங்களுக்கு கூற்று சரி, காரணம் வந்து தவறு. இந்தியாவின் பல பகுதியிலிருந்தும் நெசவாளர்கள் சென்னை நோக்கி வந்தனர், அது சரி. காரணம் வந்து கொடுக்கப்பட்ட காரணம் தவறு. மயிலை சீனியர் அவர்களின் ஆரிய ஆவணப்பணிகளில் ஒன்று இந்நூல். கொடுத்துருக்கிற 4 ஆப்ஷனில் மயிலை சீனியர் அவர்களின் அரிய ஆவணப்படங்களில் ஒன்று எது அப்படின்னா மறைந்து போன தமிழ் நூல்கள். மறைந்து போன தமிழ் நூல்கள். பெருமிதம் என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு. பெருமிதம் அப்படிங்கிறது தொழில் பெயர். பெருமிதம்ங்கிறது தொழில் பெயர். ஆக்டிவ் என்பதற்கு தமிழ் சொல்லை தேர். ஆக்டிவ் என்ன? ஆவணம். ஆக்டிவ்ங்கிறது தமிழ் சொல் என்னது? ஆவணம். யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே என்னும் புறநானூற்று பாடலின் பாவகை. இது புறநானூற்று பாடலில் என்ன பா இருக்குன்னா இது வந்து நேரிசை ஆசிரியப்பா.
முதல் கல் சிறுகதை உணர்த்தும் கருத்து. முதல் கல் இந்த சிறுகதை எதை உணர்த்துதுன்னா மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றம் ஒன்றே மாறாது. முதல் கல் என்ற சிறுகதை எதை உணர்த்துது? மாற்றம் ஒன்றே மாறாதது. தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வருபவரின் ரட்டும் இதில் புணர்ச்சி விதிக்கு சான்று. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்பவரின் இரட்டும் இதில் புணர்ச்சி விதிக்கு சான்று உள்ளொன்று. இதில் என்ன சான்று கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் உள்ளொன்று. பிழையற்ற தொடர் எதில் தப்பு இல்லாமல் இருக்குது? உங்களுக்கு யாரால் நன்மை என நினைக்கிறீர்கள்? ஆவில் இருக்கும். இதுதான் வந்து பிழை இல்லாமல் சரியாக இருக்குது. உங்களுக்கு யாரால் நன்மை என நினைக்கிறீர்கள்? பாசம் உள்ள உன்னலிர் அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. உன்னலிர், அதாவது உன்னலிர்ங்கிறதுக்கு என்ன இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா முன்னிலை பன்மை வினைமுற்று. உன்னலிர் இரு கொடுக்குது, ஸோ பன்மை, இது முன்னிலை பன்மை வினைமுற்று. பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்க. பேச்சு தமிழில் அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தமிழ் அதான் தெரியும். இது வந்து பேச்சு தமிழில் அமைந்த தொடர். அது ஆகஸ்ட் 21 கருத்து. இயல்பு வழக்கில் தொடரமைப்பு என்பது எழுவாய் பயனிலை என்று வருவதே மரபு. கருத்து 2, தொடரமைப்பு சங்க பாடல்கள் பலவற்றில் பிறழ்ந்து வருகிறது. இதனுடைய ஆன்சர் பார்க்குறப்ப உங்களுக்கு கருத்து 1 மற்றும் 2மே சரி. அடுத்தது நரம்புகளுக்குள் வீணை மீட்டி கொண்டிருக்கிறது என ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது இப்போ தான் பார்த்தோம். மழைத்துளிகள் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அடுத்தது இவற்றை வாயிலுக்கே சென்று இன்முகத்துடன் வரவேற்பாயாக என்று ஜலாலுதீன் ரூபி யாரை குறிப்பிடுவது எது அப்படின்னா அவமானமா, வஞ்சனையா, வக்ரமா என்னன்னா இவை அனைத்துமே. இவற்றை வந்து வாயிலுக்கே சென்று இன்முகத்துடன் வரவேற்பாக என்று ஜலாலுதீன் ரூபி எதை யாரை குறிப்பிடுறாருன்னா அவமானம், வஞ்சனை, வக்கிரம் இது எல்லாமே. ஸோ இவை அனைத்துமேங்கிறது ஆன்சர். சங்க இலக்கியத்தில் இல்லாத சொற்கள் சங்க சமூகத்தில் நடைமுறையில் இருந்துள்ளன. அவை சங்க இலக்கியத்தில் இல்லாததெல்லாம் சங்க சமூகத்தில் நடைமுறையில் இருந்திருக்கு. அது எது எதுன்னா திருமணமும் குடும்பமும். திருமணமும் குடும்பம். பலர் துஞ்சவும் தாம் துஞ்சான் விழித்திருந்தவரும் அவரை பாடியவரும். பலர் துஞ்சவும் தாம் துஞ்சான். இதில் விழித்திருந்தவர் யார், அவரை பாடியவர் யாருன்னா இதனுடைய ஆன்சர் சோழ நலங்கிள்ளி. விழித்திருந்தவர் வந்து சோழ நலங்கிள்ளி, அவரை பாடியவர் வந்து கோவூர் கிழார். குழிமாற்று எந்த துறையோடு தொடர்புடையது? குழிமாற்றுனா தமிழோடு, சரி கணிதத்தோடு தொடர்புடையது தான் குழிமாற்று. அடுத்தது மாச்சீர். பொறுத்துக்காவல மாச்சீர் வந்து தேமா புளிமா. காய்ச்சீர் அப்படிங்கிறது உங்களுக்கு தேமாங்காய் புளிமாங்காய் காய்ச்சீர். இந்த விளச்சீர் அப்படிங்கிறது கருவிளம் கூவிளம் விளச்சீர். ஓரசை சீர் வந்து நாள் மலர், இது வந்து ஓரசை சீர். ஸோ இதனுடைய ஆன்சர் உங்களுக்கு ஆப்ஷன் டியில் ஈயில் இருக்கும்.
அடுத்தது தமிழின் நிலை திணை பாகுபாடு. தமிழில் திணை பாகுபாடு டேஸ் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளதுன்னா பொருட்குறிப்பு. திணை பாகுபாடு பொருட்குறிப்பு அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. ஆராய்ந்து சொல்கிறவர். ஆராய்ந்து சொல்கிறவர் யார்? தூதுவர். ஆராய்ந்து சொல்கிறவர் தூதுவர். வெங்கதிர் வெம்மை கூட்டல் கதிர் இல்லையா? ஸோ இது வந்து பண்புத்தொகை. வெங்கதிர் வந்து வெம்மை கூட்டல் கதிர் பண்புத்தொகை. இலக்கண குறிப்பில் உரிமை தாகம் சிறுகதையின் ஆசிரியர். உரிமை தாகம் இந்த சிறுகதையின் ஆசிரியர் வந்து பூமணி. அடுத்தது முன்னெடுத்து அரசன் பின்னெடுத்து தமிழ் மாதம். இதில் கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. முன்னெழுத்தில் அரசன் வரும், பின்னெடுத்து தமிழ் மாதம். இதில் ஆப்ஷனில் பார்க்குறப்ப உங்களுக்கு கோதை, கோன்னா அரசன், தைன்னா தமிழ் மாதத்தில் ஒன்று இல்லையா? கோன்னா அரசன், தைங்கிறது தமிழ் மாதத்தில், ஸோ கோதை. ரச்சனை யாத்திரிகம் என்னும் நூலின் ஆசிரியர். ரச்சனை யாத்திரை HA. Kiruttana Pillai, ஏற்கனவே படிச்சிருந்தோம். HA. Kiruttana Pillai, ரச்சனை யாத்திரிகம். தலைக்கோல் புணர்ச்சி விதியை தேர்ந்தெடுத்து எழுதுக. தலைக்கோல் இதனுடைய புணர்ச்சி விதி வந்து இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்மின் கசதப மிகும். இதுதான் கரெக்ட். தலைக்கோல் புணர்ச்சி விதி வந்து இயல்பினும் விகுதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும்ங்கிறது தான் கரெக்ட். அடுத்தது மே 22 தமிழில் திணை பாகுபாடு டேஸ் அடிப்படையில் இப்போ தான் பார்த்தோம். பொருட்குறிப்பு. திருக்குறளில் மொத்த இயல்களின் எண்ணிக்கை வந்து 9. மொத்த இயல்களின் எண்ணிக்கை எவ்வளோ? 9. மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல். இது என்ன நூல்னா தமிழ் விடுதூது. மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய்ங்கிறது தமிழ் விடுதூது. உவமை கவிஞர் சுரதா. உவமை கவிஞர் சுரதா. உரிமை தாகம் என்னும் கதை எழுதியவர் பூமணி. உரிமை தாகம் வந்து பூமணி. நடிப்புலகின் சக்கரவர்த்தி சிவாஜி கணேசன். காய் நெல் என்பதன் இலக்கண குறிப்பு. காய் நெல், காய்கின்ற நெல், காயும் நெல் ஏற்கனவே பார்த்தோம். வினைத்தொகை ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். தமிழ் குயிலே கூவி வா வா என கூறியவர். தமிழ் குயிலே கூவி வா வா என கூறியவர் சிற்பி பாலசுப்ரமணியம். பகைவராலும் அழிக்க முடியாத அரண் அறிவு. யாராலையும் அழிக்க முடியாத அரண் எது? அறிவு. வேடுவர் தலைவன் டேஸ் ஆவான். வேடுவரோட தலைவன் யாரு? குகன். உபாத்தியாயர் என்ற சொல் யாரை குறிக்கும்? உபாத்தியாயர் என்ற சொல் வந்து ஆசிரியரை குறிக்கும். உபாத்தியாயர். குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படுவது. குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம். இலக்கியத்தின் மேலாண்மை எனும் நூலின் ஆசிரியர். இலக்கியத்தில் மேலாண்மை எனும் நூலின் ஆசிரியர் வந்து உங்களுக்கு வே. இறையன்பு. முன்னாள் தலைமை செயலாளர், தமிழக தலைமை செயலாளர் வே. இறையன்பு. ஒரு எழுதுனது யார்? இலக்கியத்தின் மேலாண்மை வே. இறையன்பு. அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல் தண்டி அலங்காரம்.
அடுத்து ஜூலை 22 இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் தொல்காப்பியம். மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். இவ்வடிகளில் பயின்று வந்துள்ள தொடை. இதில் என்னென்னா அடி எதுகை வந்திருக்கு, சீர் மோனை வந்திருக்கு. அடி எதுகை பாருங்கள், மின்னேர் தன்னேர் மின் தன். அதே மாதிரி சீர் மோனை தா தா தன்னேர் தமிழே. ஸோ அடி எதுகை வந்திருக்கு, சீர் மோனை வந்திருக்கு. யார் ஏது ஆகிய வினா சொற்களின் பயனிலையாக அமைவது அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே உயர்திணை அக்ரிணை. யார் எது இது பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையேது உயர்திணை அக்ரிணை. இவற்றை இன்முகத்துடன் வாயிலுக்கே சென்று வரவேற்பாயாக. இப்போ தான் நம்ம பார்த்தோம். இவை அனைத்தும் போன கொஸ்டின் பேப்பரில் தான் இருந்துச்சு, ரிப்பீட்டடு தான். வக்ரம், அவமானம், வஞ்சனை இவை அனைத்தும். நரம்புழுக்கள் வீணை மீட்டி கொண்டிருக்கிறது. இதோட 2 தடவை வந்தாச்சு, 3 தடவை. மழைத்துளிகள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவர். இதில் உணர்த்தும் பண்பு வந்து முரண்பாடு. ஏன் இந்த முரண்பாடுன்னு கேட்பாங்க. மனசுக்குள்ள ஒன்று வச்சு வெளியில் ஒன்று சொல்கிற, ஏன் இப்படி பண்ணுற, முரண்பாடு. யானை புக்க புலம் போல, இதுவும் பார்த்தோம். யானை புக்க புலம் போல, தனக்கும் பயன்படாது பிறருக்கும் பயன்படாது. சுவடியோடு பொருந்தாத ஒன்று கடுக்காய். கீழ்கண்டவற்றுள் கடலை குறிக்கும் சொல் பௌவம். பிழையற்ற தொடர், சாரி பிழையான தொடர். இதில் பிழை எதில் இருக்குன்னா, காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது. காலையில், காலை இல், காலையில் பூத்த மல்லிகை மனம், 3 சொல்லி வரணும். இதுதான் காலை தான் சரியாக இருக்கும். ஸோ தவறு இதில் தான் இருக்குது. காலை வரணும், இங்கே மானா 3 சொல்லி வரணும். பேச்சு தமிழ் அமைந்த தொடரை தேர். ஏற்கனவே இது வந்தது, ரிப்பீட்டட் தான். அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும், ஏற்கனவே வந்தது. வெண்பாவிற்கு ஓசை செப்பலோசை. வெண்பாவின் ஓசை செப்பலோசை. ஆசிரிப்பா கேட்டாங்கன்னா அகவலோசை. ஆசிரிப்பா கேட்டாங்கன்னா அகவலோசை, வெண்பா செப்பலோசை. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்னும் பாரதியின் பாடல் வெளிப்படுத்துவது தந்தை வழி சமூக முறை. தம்பி நெல்லையப்பருக்கு கட்டுரையின் ஆசிரியர் பாரதியார். மார்ச் 23 தண்டி அலங்காரம் டேஸ் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டது. தண்டி அலங்காரம் வந்து காவிய தர்சம். காவிய தர்சம் என்ற வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டது தான் தண்டி அலங்காரம். சுரதா நடத்திய கவிதை இதழ் காவியம். அடுத்தது இந்தியாவின் முதல் பொது நூலகம் கன்னிமரா நூலகம். இந்தியாவின் முதல் பொது நூலகம் இது கன்னிமரா நூலகம். மாந்தோப்பு வசந்தத்தின் பட்டாடை உடுத்தியிருக்கிறது. இது எவ்வகை படிமம் வெளிப்படுகிறது? இதில் மாந்தோப்பு வசந்தத்தின் பட்டாடை உடுத்திருக்கிறது, இது எவ்வகை படிமம்?
இது வந்து மெய்ப்படிமம். மெய்ப்படிமம். சாப்ளினின் சாதனை படமான the great dictator வெளியான ஆண்டு. சார்லி சாப்ளினோட சாதனை படம் the great dictator வெளியான ஆண்டு 1940. வெங்கதிர் இலக்கண குறிப்பு வெம்மை கூட்டல் கதிர். ஸோ இது பண்பு தொகை. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சு நிலை இப்போ தான் ப்ரீவியஸ் கொஷினில் பார்த்தோம். தந்தை வழி சமூக முறை. ஏட்டு சுவடிலிருந்து திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812ஆம் ஆண்டு. ஏட்டு சுவடிலிருந்து திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. மகர யாழ் எத்தனை நரம்புகளை கொண்டது? மகர நாள் யாழ் வந்து 17 நரம்புகளை கொண்டது. எளியது அரியது. எளியது அதாவது எளியது அரியது என்பன சொல்வது சொல்லியபடி செய்வது. சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல். அதாவது சொல்கிறது யார் வேணாலும் சொல்லலாம், சொல்கிறத செய்கிறது தான் கஷ்டம் அப்படிங்கிறது எளியது அரியது. அதாவது சொல்வது சொல்லியபடி செய்வது. ஒரு குறளே இருக்குது. அடுத்தது பிறனில் விழைவோர் கிளையோடும் கெடுப என்பது டேஸ் பாவிகம். கம்பராமாயணத்தின் பாவிகம் இது. பிறனில் விழைவோர் கிளையொடும் கெடுப என்பது கம்பராமாயணத்தின் பாவிகம். வெண்பாவின் ஓசை இப்போ தான் பார்த்தோம். வெண்பா வந்து செப்பலோசை. தமிழ் உயிர்மெய் எழுத்துக்கள் 216 இல்லையா? உயிர்மெய் எழுத்துக்கள் உயிரெழுத்து 12, மெய் எழுத்து 18, ரெண்டு பேருக்குன்னா உங்களுக்கு 216. தமிழ் உயிர்மெய் எழுத்துக்கள் 216. அவ்வாறெனில் உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் எவ்வளோன்னா 126. உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து 216, உயிர்மெய்யிலேயே நெடில் எழுத்து வந்து 126. தம்மனை என்பது மனைவியின் இல்லம். தம்மனை என்பது டேஷ் இல்லம், மனைவியின் இல்லம். அடுத்து ஜூன் 23 வந்துட்டோம். மீண்டும் வந்த பழமை நலம் புதுக்குதற்கு கவிஞர் குறிப்பிடும் பழமை நலம் அப்படிங்கிறது பாண்டியன் சங்கத்தின் கொலுவில் இருந்தா, பொதுகிலும் தோன்றியதா, வள்ளல்களை தந்ததா? இதில் எதுன்னு பார்க்குறப்போ மீண்டும் வந்த பழமை நலம் புதுக்குதற்கு கவிஞர் குறிப்பிடுவது வந்து 1, 3, அதாவது ஏயும் சியும் தான். ஸோ ஏசி இரண்டும் சரி. பொய்யாவனம் அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பை ஏற்கனவே பார்த்தோம். இது வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் சொல்லிகிட்டே இருந்தேன் நான். அழுக்காருடையான், அழுக்காருடையான், தீதிலா நெறி, ஒன்றா புகழ், பொய்யாவனம், சிந்தாமணி, இது எல்லாமே வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். உரிமை தாகம், உரிமை தாகம் வந்து பூமணி. அஞ்ஞாடி, அஞ்ஞாடி வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றது வந்து அஞ்ஞாடி. அதாவது ஜலாலுதீன் ரூமி வந்து இவர் பாரசீக கவிஞர் ஜலாலுதீன் ரூமி. அடுத்தது தமிழ் குடும்ப முறை வந்து உங்களுக்கு பக்தவச்சல பாரதி. இதோடைய ஆன்சர் உங்களுக்கு ஈயில் இருக்கும், ஏற்கனவே மார்க் பண்ணிட்டோம்.
காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை இத்தொடரில் கலன் ஏற்கனவே பார்த்தோம், இசைக்கருவி. எல்லாமே ரிப்பீட்டட் தான் வந்திருக்கு. படிமம் என்பதன் பொருள் படிமம்னா காட்சி. அடுத்தது ஆமந்திரிகை. ஆமந்திரிகை அப்படிங்கிறது வந்து இடக்கை வாத்தியம் ஆமந்திரிகை. அரசு உவா அப்படிங்கிறது வந்து பட்டத்து யானை. கடஞ்சு, கடஞ்சு அப்படின்னா வந்து எடை அளவு, கடைன்னா மூங்கில், ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். இது வந்து ஏல இருக்கும். ஆராய்ந்து சொல்பவர் தூதுவர், ஏற்கனவே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் இதுவும். ஐம்பெரும் காப்பியங்கள் என்ற சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் வந்து மயிலைநாதர். ஐம்பெரும் காப்பியங்கள் என்ற சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் யாரு? மயிலைநாதர். அதிசய மலரின் புன்னகையை பிடித்தவாறு தமிழ் நதி கடக்க சொல்வது. அதாவது அதிசய மலரின் புன்னகையை பிடித்தவாறு தமிழ் நதி வந்து கடக்க சொல்வது கடந்த கால துயரங்கள், ஆட்களற்ற பொழுதை, பச்சையம் இழந்த நிலத்தை, இவை அனைத்தையும். ஸோ அது வந்து அனைத்தையும். சாப விமோசனம், அகலிகை கதைகளின் தொன்மங்களை பயன்படுத்தியவர் புதுமை பித்தன். கடலினும் பெரியது, கடலினும் பெரியது எது அப்படின்னா பயன் ஆறாமல் ஒருவர் செய்த உதவி. கடலினும் பெரியது பயன் ஆறாமல் ஒருவர் செய்த உதவி. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனும் ஞானத்தின் மான பெரிதும்பாங்க. அடுத்தது விழியறி ஞமலி குறிப்பிடும் விலங்கு. விழியறி ஞமலி குறிப்பிடும் விலங்கு வந்து நாய். சிறுபாணாற்று படை காட்டும் பாட்டுடை தலைவனின் இன்றைய நிலப்பகுதி வந்து திண்டிவனம். சிறுபாணாற்று படை காட்டும் பாட்டுடை தலைவனின் இன்றைய நிலப்பகுதி திண்டிவனம். உவா உற வந்து கூடும் உடுபதி இரவி ஒத்தார் ஏற்கனவே பார்த்தோம். இது யார் யார் அப்படின்னா ராமன், சுக்ரீவன். போன வருஷம் நடந்த மார்ச் 24 வந்துட்டோம். மின்னேர் தழியாழ்தி வெங்கதிர் என்று இது ஏற்கனவே படித்தது தான். இதில் பயின்று வந்துள்ள தொடையினை வந்து சீரெதுகை, சாரி அடியெதுகை சீர்மோனை ஏற்கனவே சொன்ன மின் தன், அது அடியதோறும் எதுகை. அதே மாதிரி சீர்மோனை தா தா தன்னேர் தமிழ் ஏற்கனவே பார்த்துருந்தோம். அடுத்தது குரங்குகள் குளிரால் நடுங்கின, விலங்குகள் மேய்ச்சலில் மறந்தன, பறவைகள் வந்து மரங்களிலிருந்து வீழ்ந்தன, பசுக்கள் வந்து கன்றுகளை தவிர்த்தன. இதோடைய ஆன்சர் உங்களுக்கு கரெக்டாக பொருத்தி இருக்கிறோம், ஆப்ஷன் ஈயில் இருக்கும். பலர் துஞ்சவும் தாம் துஞ்சான் விழித்திருந்தவரும் அவரை பாடியவரும் ஏற்கனவே கேட்ட கொஸ்டினே தான் ரிப்பீட்டடாக தான் வந்திருக்கு. இது உங்களுக்கு ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். சோழன் நலங்கிள்ளியை அவரை பாடியவர் வந்து கோவூர் கிழார். விழியறிஞாமலி போன கொஸ்டின் தான் பார்த்தோம், நாய்.
சுவடியோடு பொருந்தாத ஒன்று கடுக்காய். எல்லாமே ரிப்பீட்டட் கொஷின் தான் வருது. ஸோ நீங்கள் இதையவே ரிவைஸ் பண்ணாலே போதும். உங்களுக்கு இந்த வகுப்பு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய நண்பர்கள் கூட இந்த வகுப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா +2 வரைக்கும் உள்ள தமிழ் தான் கேட்பாங்க. சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல, அது நம்பிக்கையின் மையம். காரணம், மென்பொருள், வன்பொருள், வாகன உற்பத்தியில் பங்கு, மென்பொருள் ஏற்றுமதியில் முன்னிலை, நேரடி மறைமுக வேலைவாய்ப்புகள் களம். ஸோ இவை அனைத்தும் சரி. அதனால தான் சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல, அது நம்பிக்கையின் மையம்னு சொல்கிறாங்க. அடுத்தது காதை சிலப்பதிகாரம். இந்த சருக்கம் அப்படிங்கிறது வந்து சூளாமணி, இலம்பகம்ங்கிறது சீவக சிந்தாமணி, படலம்ங்கிறது கந்த புராணம். சரியாக பொருத்தியிருக்கிறோம். ஆப்ஷன் பியில் இருக்கும், அதாவது ஆவில் இருக்கும். 7 ஆண்டு இயற்றி ஓர் ஈராறு ஆண்டில் சூழ்கடல் மன்னருக்கு காட்டல். இத்தொடர்களில் வெளிப்படும் செய்திகள். மாதவி 7 ஆண்டுகள் வரை நாட்டியம் பயின்றாள், ஈராறு வயதில் அரங்கேற்றம் செய்ய விரும்பினாள். ஸோ ரெண்டுமே சரி. எளியது அரியது இப்போ தான் சொன்னேன், சொல்லுவது சொல்லிப்படி செய்வது. திருக்குறள் கூட சொன்னேன், சொல்லுதல் யாருக்கும் எளிய அறிவாம், சொல்லி வண்ணம் செயல். உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள பெயரச்சம் கேட்டிருக்காங்க. பெயரச்சம்னா வளர்ந்த, ஆவல முடியுது இல்லையா, வளர்ந்த வளர்ந்த, இது வந்து பெயரச்சம். உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில் தொடரில் அமைந்துள்ள பெயரச்சம் கேட்டிருக்காங்க, வளர்ந்த. சப்போஸ் வினையச்சம் கேட்டோன்னா நீங்கள் பிறந்துன்னு எழுதலாம், ஊல முடியுது. வினையச்சம் கேட்டாங்கன்னா பிறந்துன்னு எழுதலாம். இங்கே பெயரச்சம்னு கேட்டங்காட்டி நம்ம வளர்ந்த ஆவல முடியுது எழுதுகிறோம். சாதா நற்குணனின் உரையை கேட்டு தூண்டப்பெற்ற மயிலை சீனிவாச வேங்கடபதி எழுதிய நூல் ஏற்கனவே பார்த்தோம், கிறிஸ்துவமும் தமிழும். ஃபஸ்ட்டு கொஷின் பேப்பரில் கேட்டிருந்தது. மறைத்து சொல்லவும் மிகுத்து சொல்லவும் அழுத்தி சொல்லவும் இது எல்லாமே நம்ம படிச்சிட்டோம். இது வந்து குறியீடு, எல்லாம் ரிவிஷனே தான், மறுபடியும் மறுபடியும் வந்த கொஷினே தான் ரிப்பீட்டட் தான் ஆகுது. பிழையான தொடர், பிழையான தொடர் இதில் எது பிழை? காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசி, இது ஏற்கனவே இதுவும் ரிப்பீட்டடு தான். அடுத்தது தோப்பில் முகமது மீரானுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்று தந்த நூல் வந்து உங்களுக்கு சாய்வு நாற்காலி. சாய்வு நாற்காலிக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. அதனுடைய யார் ஆசிரியர்? தோப்பு முகமது மீரான். தோப்பில் முகமது மீரான் சாகித்ய அகாடமி விருது பெற்ற தந்த நூல் வந்து சாய்வு நாற்காலி. கடைசியாக ஜூன் 24 கடைசியாக நடந்த கொஷின் பேப்பர். சங்க இலக்கியத்தில் அகத்திணை மாந்தர்களின் உள்ளத்து உணர்வுகளை குறிப்பாக உணர்த்துவது வந்து உள்ளுறை உவமை. இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் தொல்காப்பியம், ஏற்கனவே பார்த்தோம். கடையேழு வள்ளல்களில் வரிசையை சாராத மன்னர்கள். கடையேழு வள்ளல்களில் இந்த வள்ளல்களின் வரிசையை சாராத மன்னர்கள் நல்லிய கோடனும் குமணனும். கடையேழு வள்ளல்களின் வரிசை சாராத மன்னர்கள் யார்? நல்லிய கோடனும் குமணனும். திண்ணியர், திண்ணியர் என்பதன் பொருள், திண்ணியர் அப்படிங்கிறது உங்களுக்கு திண்ணியர் அப்படின்னா மன உறுதியுடையவர். அடுத்தது காப்பியம் என் சொல் காப்பு கூட்டல் இயம் என பிரிந்து மரபை காப்பது. மரபை காப்பது நல்லா கவனிக்கணும். கூற்று 1, காப்பியம் என்னும் சொல் காப்பு கூட்டல் இயம் என பிரிந்து மரபை காப்பது, இயம்புவது, வெளிப்படுத்துவது, மொழியை சிதையாமல் காப்பது என்றெல்லாம் பொருள் தருகிறது. கூற்று 2, ஐம்பெருங்காப்பில் ஒன்று நீலகேசி. இதில் கூற்று 1 சரி, 2 தவறு. ஐம்பெருங்காப்பியங்கள நீலகேசி எப்படி வரும்? வராது இல்லையா? ஸோ அது கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவர், அது முரண் தானே, ஏற்கனவே பார்த்தது தான். அதிசய மலரின் புன்னகையை உணர்த்துவது நம்பிக்கை இல்லையா? அதிசய மலரின் புன்னகையை உணர்த்துவது நம்பிக்கை. சுரதா நடத்திய கவிதை இதழ், சுரதா நடத்திய கவிதை இதழ் வந்து காவியம், ஏற்கனவே ரிப்பீட்டட் இதுவும். குழி மாற்று ஏற்கனவே பார்த்தோம், இதுவும் ரிப்பீட்டட். கணிதம். யார் எது, இதுவும் வந்தது தான். உயர்திணை அக்ரணி இதுவும் பார்த்தது தான். வெள்ள சமவெளிகள் அழிய காரணம் வந்து என்ன காரணம்? மணல் அள்ளுவதால் வெள்ள சமவெளிகள் அழியுது. புதுப்பெயல் பொழிந்தன, புதுப்பெயல் கோடிட்ட சொல்லி இலக்கண குறிப்பு. புதுப்பெயல், புதுப்பெயலுங்கிறது என்ன? புதுப்பெயலுங்கிறது உங்களுக்கு பண்புத்தொகை. வேறுபட்டதை தேர்வு செய்க. இதில் அண்மை காட்சி துணிப்பு, சேமை காட்சி துணிப்பு, நடுக்காட்சி துணிப்பு, இந்த மூணுமே காட்சி துணிப்பு, காட்சி மறைவு, இதுதான் வந்து வேறுபட்டது. படிமம் என்பதன் பொருள், படிமம்னா உங்களுக்கு காட்சி, படிமம்ங்கிறது காட்சி. நிச்சயமாக இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கு, தொடர்ந்து ரிவைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா, புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அப்படி கொஞ்சம் கிளாஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் அடுத்தடுத்த கிளாஸ் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்த டாபிக் போகலாம். அடுத்தது இங்கிலீஷ் இருக்கலாம் மேபி. தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். நன்றி, வணக்கம்.